எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் 8, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். முதல் நியூஸ், செப்டம்பர் மாசத்தோட ஆட்டோமொபைல் ரீட்டைல் சேல்ஸ் டேட்டா வந்து FADA வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செப்டம்பர்ல ரெண்டு முக்கியமான விஷயம் நடந்திருந்தது. ஒன்னு வந்து ஜிஎஸ்டி ரேட் கட் வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நவராத்திரி பீரியட் அந்த ஃபெஸ்டிவல் டிமாண்டுங்கிறது நார்மலாவே இருக்கிற அளவுக்கு அந்த டிமாண்டும் இருந்ததுனால சேல்ஸ் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓவராலா ஆட்டோ சேல்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 34% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுல பேசஞ்சர் வெஹிக்கிள் மட்டுமே 34.8% வந்து க்ரோ ஆயிருக்கு. இந்த ஒரு மாசத்துல பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் மட்டுமே 2,17,000 யூனிட் கிட்ட வந்து எல்லா கம்பெனிஸும் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டூ வீலர் சேல்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 36% வந்து லாஸ்ட் இயரோட இந்த இயர் வந்து சேல்ஸ் வந்து நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அடுத்து டிராக்டர் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா டிராக்டர் சைடுமே வந்து சேல்ஸ் 19% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த செப்டம்பர்ல 21,604 டிராக்டர்ஸ் வந்து கம்பெனிஸ் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட எஃபெக்ட் அப்படிங்கிறது அடுத்த குவார்டர் 3யோட கம்பெனி ரிசல்ட்ஸ்ல வந்து எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல குவார்டர் 2ஓட ரிசல்ட்ஸ் வந்து 9ஆம் தேதியில இருந்து வர ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பெரிய கம்பெனி அப்படின்னு பார்த்தோம்னா TCS வந்து அவங்க ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி செக்டார் வைஸா ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பிசினஸ் அப்டேட்ஸும் அனலிஸ்டோட ஒப்பீனியன்ஸும் வந்து நியூஸ் பேப்பர்ஸ்ல வர ஆரம்பிச்சிருச்சு. அதுல Banks பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா பேங்க்ஸோட ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிறது இந்த குவார்டர் 2ல நல்லாவே வந்து குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா எல்லா பேங்கோட மார்ஜினும் வந்து ப்ரெஷர்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அந்த பேங்க்ஸோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல இருக்கு. ஏன்னா ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்றதுனால அவங்க கடன் கொடுக்கிற அந்த வட்டி விகிதத்தை வந்து குறைச்சிட்டே இருக்காங்க. அதே சமயத்துல மக்கள் வந்து டெபாசிட் பண்ற பணம் வந்து கம்மியாயிட்டே இருக்கு. ஸோ அதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டெபாசிட்டோட அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அவங்களால குறைக்க முடியல. ஸோ டெபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படியே வச்சுக்கிட்டு கடன் கொடுக்குற அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மட்டும் குறைக்கிறதுனால அவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அப்படிங்கிறது ப்ரெஷர்ல இருக்கு. ஸோ அதனால இந்த டைம் வந்து ப்ராஃபிட்ஸ் தான் அது எதிரொலிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதுல பிரைவேட் Banks அப்படின்னு பார்த்தோம்னா ரெவன்யூ வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் ப்ராஃபிட் வந்து 2.6% வந்து பிரைவேட் பேங்க்ஸ்ல குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல பப்ளிக் செக்டர் Banks அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா ப்ராஃபிட் வந்து 18% கிட்ட வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல எஃப்எம்சிஜி கம்பெனிஸும் வந்து இந்த குவார்டர் 2ல அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தின அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. Dabur வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன் அப்படிங்கிறதுக்கான அந்த டெட்லைனை வந்து செப்டம்பர் 22 அப்படின்னு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணதுனால அதுக்கு முன்னாடி சேல்ஸ்ல வந்து பயங்கரமான டிராப் இருந்தது. ஸோ அதனால இந்த ரிசல்ட்ஸ்ல வந்து ஒரு டெம்பரரி டிஸ்ட்ரப்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து Dabur சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் Godrej கன்சியூமர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களோட கோர் ப்ராஃபிட் வந்து இந்த குவார்டர்ல கீழே விழுறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Banks அண்ட் எஃப்எம்சிஜிஸ் ரெண்டு கம்பெனிஸோட ரிசல்ட்ஸுமே வந்து கொஞ்சம் பிலோ ஆவரேஜா தான் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இதுல இருந்து நமக்கு வந்து தெரியுது. அடுத்து கோல்டை பத்தின அப்டேட். Gold வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல $4000 வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. ஹிஸ்டரியில ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்படி நடந்திருக்கு. Gold வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் கோல்டுக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது குறையல. இப்போ சமீப காலமா Gold அப்படிங்கிறத ஜுவல்லரி சைடு அப்படிங்கறத மட்டும் பார்க்காம இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல பாக்குறதுனால Gold ஷார்டேஜ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி ஜுவல்லர்ஸ் வந்து ஃபியர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆர்டிக்கல்ல நாம கோல்ட்ல வந்து எப்படி அலோகேட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு சில ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப எமோஷனலா யோசிக்காம எந்தெந்த ஃபேக்டர்ஸ் அடிப்படையில நீங்க வந்து Gold இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நல்லா ரிசர்ச் பண்ணிட்டு எந்த மாதிரி Gold பிரைஸ் வந்து மூவ் ஆகிறதுக்கு என்ன மாதிரியான காரணிகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 5 to 15% வந்து ஒரு இண்டிவிஜுவல் போர்ட்ஃபோலியோல Gold இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னோட ஒப்பீனியன்ல ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரா அது வந்து 30% இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு டிஃபென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டா வந்து நான் எப்பவுமே பார்ப்பேன். ஏன்னா 5 to 15ங்கிறது பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து அக்ராஸ் வெவ்வேறு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணும்போது அது வந்து அவங்களுக்கு ஓகேவா தோணலாம். பட் நம்மள மாதிரி சின்ன இன்வெஸ்டர்ஸ் 30% வரைக்கும் கோல்ட்ல வந்து கொஞ்சம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது நான் வந்து ஒரு டிஃபென்சிவ் ஆப்ஷனா வந்து பாக்குறேன். அதே மாதிரி இந்த ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இது வரைக்கும் நீங்க Gold வாங்கல அப்படின்னா நீங்க எஸ்ஐபி மூலமா ETFsலயும் டிஜிட்டல் கோல்ட்லயும் வந்து அக்குமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல வாங்குற Gold அப்படிங்கிறத ஒரு 5ல இருந்து 10 வருஷம் ஹோல்ட் பண்ற மாதிரி பிளானோட இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கறத இந்த ஆர்டிகல்ல டீட்டெயிலா வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வேர்ல்டு பேங்க் வந்து இந்தியாவோட இந்த ஃபினான்சியல் 26 growth வந்து 6.5% இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 6.3% அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை 0.2% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல ஃபினான்சியல் இயர் 27ல growth வந்து குறையும். முன்ன வந்து 6.5 சொன்னாங்க, இப்ப 6.3 வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஃபினான்சியல் இயர் 26ல கவர்மெண்டோட ஒரு சில ரீஃபார்ம்ஸ்னால டிமாண்ட் வந்து கொஞ்சம் ப்ரொப்பல் ஆகும், அதனால எக்கானமிக் growth வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல இந்த ஃபினான்சியல் 27ல இந்த யூஎஸ் டேரிஃபோட இம்பாக்ட் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு கண்டினியூ ஆச்சு அப்படின்னா அது வந்து அந்த ஃபினான்சியல் இயர் 27ஓட growth வந்து பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி வேர்ல்டு பேங்க் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி TCS அவங்களோட ரிசல்ட்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க அக்டோபர் 9ஆம் தேதி. ஆனா அந்த ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு அவங்க வழக்கமா வைக்கிற பிரஸ் கான்ஃபரன்ஸை வந்து அவங்க இந்த டைம் வந்து கேன்சல் பண்ணிருக்காங்க.
அடுத்து அக்டோபர் 7ஆம் தேதி மார்க்கெட் வந்து பாசிட்டிவ்ல தான் இருந்தது. Telecom stocks and bank stocks ரெண்டுமே வந்து பாசிட்டிவா இருந்ததுனால நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் ரெண்டுமே வந்து பாசிட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இது முக்கியமா ஃபாரின் போர்ட்ஃபோலியோஸ் வந்து செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு அப்புறம் நெட் பையர்ஸா வந்து மாறி இருக்காங்க. செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு வழக்கமா டெய்லி வித்துட்டே இருந்தவங்க இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மைனரா வந்து பை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. பட் ஆனா வழக்கம் போல நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து வாங்கிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி டைட்டனோட அப்டேட் வந்து வந்திருக்கு. Titan என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த குவார்டர் 2ல அவங்களோட டொமஸ்டிக் சேல்ஸ் அப்படிங்கிறது 18% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது வந்து வேல்யூ வைஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதோட அப்டேட்னால அடுத்த நாள் மார்க்கெட்ல இந்த ஷேர் வந்து ஒரு 4% கிட்ட ஏறி இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த 18% ரைஸ் அப்படிங்கிறது வேல்யூ பேஸ். ஸோ அப்படிங்கிறப்ப கோல்டோட பிரைஸே இந்த அளவுக்கு ஏறி இருக்கிறதுனால இந்த 18% ரைஸ்ங்கிறது வேல்யூ படி பார்த்தா ஒரு பாசிட்டிவா தெரிஞ்சாலும் வேல்யூமா பார்த்தா சேல்ஸ் வந்து கொஞ்சம் பிளாட்டா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நாம புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் ஐபிஓ. இந்த ஐபிஓ வந்து ஃபர்ஸ்ட் நாளே வந்து ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. நாம நம்ம சேனல்ல டாடா கேபிட்டல் ஐபிஓ பத்தி ஒரு டீடைல்டு வீடியோ போட்டிருப்போம். அந்த ஐபிஓ வந்து இன்னும் ஃபுல்லி சப்ஸ்கிரைப் ஆகல. ரீட்டைல் சைடு வந்து கொஞ்சம் டிமாண்ட் வந்து அந்த ஐபிஓ வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதே சமயத்துல இந்த எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் ஐபிஓ வந்து ஃபர்ஸ்ட் நாளே வந்து நல்லாவே சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. இந்த ஐபிஓ பத்தி ஒப்பீனியன் அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த ஐபிஓ ஒரு ஃபாரின் கம்பெனி இந்தியாவில் இருக்கிற அவங்க சப்சிடரிக்கு வந்து இந்தியாவில வந்து போடுறாங்க. இதுக்கு முன்னாடி கூட வந்து ஹூண்டாய் வந்து போட்டிருந்தாங்க ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி. இந்த மாதிரி வெளிநாட்டு கம்பெனிஸ் இந்தியாவோட சப்சிடரி ஐபிஓ போடும்போது இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இதோட ஒட்டுமொத்த ஐபிஓமே வந்து ஆஃபர் ஃபார் சேலா தான் வரும். ஸோ ப்ரமோட்டர்ஸ் அவங்களோட ஷேரை வந்து ஐபிஓல வந்து ரிலீஸ் பண்ணிட்டு அதை பணத்தை எடுத்துட்டு போய் அவங்க நாட்டுக்கு வந்து கொண்டு போயிடுவாங்க. ஸோ அதை இந்தியன் சப்சிடியில இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து டெவலப் பண்றதுக்கான எந்த விஷயத்தையும் வந்து அவங்க பண்றது இல்ல. அது ஹூண்டால அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. இப்ப எல்ஜிலி வந்து அதுதான் அவங்க பண்றாங்க. ஸோ அதனாலதான் நான் வந்து இந்த ஐபிஓ பத்தி பெருசா வந்து அப்ளை பண்றதுக்கு எந்த ஆர்வமும் எனக்கு இல்லை. பட் கிரே மார்க்கெட் பிரீமியம் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லாவே இருக்கு. ஒரு 20 to 30% வந்து லிஸ்டிங் கெயின் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ லிஸ்டிங் கெயினுக்காக மட்டும் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அப்ளை பண்ணி கிடைச்சா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் இதோட பர்பஸ் வந்து அந்த ப்ரமோட்டர்ஸோட ஸ்டேக்கை வந்து வித்து அவங்க பணத்தை அந்த நாட்டுக்கு எடுத்துட்டு போறது அப்படிங்கிறதுக்காக மட்டும் இருக்கிறதுனாலதான் வந்து இந்த ஐபிஓ வந்து நான் வந்து கன்சிடர் பண்ணல. அடுத்து Rupee பத்தி சொல்லியிருக்காங்க. Rupee வந்து அந்த 88.79 இந்த ரேஞ்சிலே வந்து கன்சால்டேட் இருக்கு.
தொடர்ந்து கீழே விழுந்துட்டு இருந்த Rupee வந்து கடந்த ஒரு 2 வாரமா வந்து கன்சல்டேஷன் ஃபேஸ்ல வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கடந்த ஒரு வருஷத்துல டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு வந்து ஒரு 6% கிட்ட வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ அதை வந்து நாம ஹெச் பண்ணணும், அதுக்கு வந்து நம்ம அந்த ரிஸ்கை வந்து குறைக்கணும் அப்படின்னா அதை எதை வச்சு ஹெச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒண்ணு, நம்மளால முடிஞ்சா குளோபல் ஃபண்ட்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ரெண்டுலையும் இன்வெஸ்ட் பண்றது மூலமா Rupee வந்து டாலருக்கு எகென்ஸ்டா வீக்கன் ஆகுறத வந்து நம்ம கொஞ்சம் ஹெச் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து மார்க்கெட் பத்தி 2 அப்டேட் வந்திருக்கு. மார்க்கெட்டோட ஃபர்ஸ்ட் ஆஃப், அதாவது இந்த வருஷத்துல ஜான் டு ஜூன், இந்த ஜூனோட டிமேட் அக்கௌண்ட் அடிஷன், அதாவது புதுசா வந்து மார்க்கெட்டுக்குள்ள டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி உள்ள வந்தவங்க அப்படிங்கிறதோட கவுண்ட் வந்து கடந்த 3 வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த ஒரு வருஷமாவே மார்க்கெட் வந்து பெருசா ரிட்டர்ன் தரல. ஸோ புதுசா வந்து ஆர்வமா மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்றவங்க அப்படிங்கிறவங்க கம்மியா இருக்காங்க. அதே சமயத்துல தனிப்பட்ட முறையில டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி இன்வெஸ்ட் பண்றவங்க எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட இன்ஃப்ளோ அப்படிங்கிறது குறையல. ஆவரேஜ் அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட் வந்து இந்த குவார்டர் 2ல 7% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 77 ட்ரில்லியன் ருபீஸ் வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து அசெட் அண்டர் மேனேஜ்மெண்டா வந்து வச்சிருக்காங்க. அடுத்து JLR வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரீசெண்டா வந்து சைபர் அட்டாக் நடந்தனால அவங்களோட ஈக்யூ பிளான்ஸ்ல வந்து அவங்க ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ அந்த ப்ரொடக்ஷனை வந்து நாங்க ரெஸ்யூம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த குவார்டர் 2ல சேல்ஸ் வந்து 24.2% வந்து டிப் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஒண்ணு அந்த சைபர் அட்டாக், இன்னொன்னு அந்த ட்ரம்ப்போட டேரிஃபோட எஃபெக்ட் வந்து இந்த கம்பெனி மேல கொஞ்சம் ஹெவியாவே இருக்கு. ஸோ இது வந்து டாடா மோட்டார்ஸோட ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அடுத்து ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியில ஒரு அப்டேட் வந்திருக்கு. Airbus வந்து அவங்களோட A320 அந்த ஃபிளைட்ஸ் வந்து மார்க்கெட்ல இருக்கிற Boeing 737 விட அதிகமா இருக்கு. 40 வருஷ ஹிஸ்டரியில இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஐடி கம்பெனிஸோட Q2 பத்தி வந்து எப்படி இருக்கும் ரிசல்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிகலை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மேஜர் கம்பெனிஸான Infosys, TCS, Wipro, HCL Tech இந்த கம்பெனிஸை விட மிட் கேப்ல இருக்கிற ஐடி ஃபர்ம்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுலயும் முக்கியமா கோஃபோர்ஜ் வந்து இன்னும் நல்லாவே வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மிட் கேப் செக்டர்ல வந்து கோஃபோர்ஜ், எம்பசிஸ், பிரெசிஷன் சிஸ்டம்ஸ் இந்த கம்பெனிலாம் இருக்கு. பட் ஆனா இதுல இஷ்யூ என்னன்னா, இந்த எல்லா ஷேர்ஸுமே வந்து 50ல இருந்து 60 PE கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே ரொம்ப ஓவர் வேல்யூடா இருக்கு. நமக்கு லார்ஜ் சைஸ் ஐடி ஃபர்ம்ஸே வந்து கொஞ்சம் நல்லாவே கீழே விழுந்து TCSலாம் வந்து ஒரு 3000 கீழே கிடைக்கும் போது நம்ம ஐடிபிஸா வந்து அதுல கன்சிடர் பண்றது அப்படிங்கிறது எனக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிஷியலா இருக்கு. அடுத்து வேர்ல்டு பேங்க் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஏஐயோட குரோத் அப்படிங்கிறது சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸ்ல இருக்கிற ஒயிட் கலர் ஜாபை தான் வந்து பாதிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 20% வந்து அந்த செக்டார்ல வந்து ஜாப் லாஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து எல்லி லில்லியோட வெயிட் லாஸ் ட்ரக்கான Mounjaro அப்படிங்கிற அந்த ட்ரக்கை வந்து ஒரு 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி இந்தியன் மார்க்கெட்ல வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து நல்லாவே சேல்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த செப்டம்பர்ல இந்தியாலே செகண்ட் மோஸ்ட் சோல்டு ட்ரக்கா வந்து அந்த Mounjaro தான் வந்து இருந்திருக்கு. அடுத்து ஜப்பானோட ஆட்டோ மேக்கரான Nissan வந்து இந்தியால திரும்ப வந்து அவங்களோட சேல்ஸை வந்து ரிவைவல் பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு புதுசா ஒரு எஸ்யூவி வந்து நாங்க ரிலீஸ் பண்ண போறோம். அதுக்கு பேர் வந்து டெக்டான். அது வந்து ஏப்ரல் டு ஜூன் 2026 வந்து லான்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ் ஆஃப் நோ வந்து இந்த நிசானோட மார்க்கெட் ஷேர் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. 0.65% தான் வந்து அவங்களுக்கு வந்து மார்க்கெட் ஷேர் இருக்கு. ஸோ அதை வந்து இந்த லான்ச் மூலமா நாங்க வந்து இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னொரு அப்டேட் என்ன வந்திருக்குன்னா, யூஎஸ்ல இன்ஃபிளேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்கான இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியால இருந்துதான் வந்து அவங்களுக்கு ஷ்ரிம்ப் வந்து அதிகமா போயிட்டு இருந்தது. அந்த ஷ்ரிம்ப் மேல டேரிஃப் வந்து அதிகமா போட்டதுனால யூஎஸ்ல அந்த ஷ்ரிம்போட பிரைஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சைடு வந்து யூஎஸ்ல பொருட்களோட விலை வந்து ஏறிட்டே இருக்கு, ஃபெட் வந்து ஆனா ரேட் கட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அது வந்து இன்ஃபிளேஷனை இன்னும் அதிகமாக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்து கவர்மெண்ட் செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு UPI சார்ந்த ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இனிமே UPI ல பின் போட்டு வந்து நம்ம ஒர்க் பண்ண தேவையில்ல, அந்த UPI வந்து face and finger print verification வந்து கொண்டு வந்திருக்கோம், அதுக்கான அப்டேட்ஸ் வந்து நாங்க பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து கடைசியா பார்த்தோம் அப்படின்னா, டாடா ட்ரஸ்ட்ல வந்து ரீசெண்டா வந்து டென்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரைஸ் ஆயிட்டு இருக்கு. ரத்தன் டாடா மறைவுக்கு அப்புறம் நியோல் டாடா வந்து சார்ஜ் எடுத்ததுக்கு அப்புறம் இந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாவே போயிட்டு இருக்கு. இதுல சென்டர்ல இருந்து அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமன் பினான்ஸ் மினிஸ்டரும் வந்து நியோல் டாட்டாவையும் சந்திரசேகரையும் வந்து மீட் பண்ணி இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த நியூஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களுக்கு மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.